மெமரி சிப்களின் விலை உயர்வு மற்றும் ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி காரணமாக அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் தொலைக்காட்சிகளின் விலைகள் 3 முதல் 4% உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சமீபத்தில் முதல் முறையாக ஒரு டாலருக்கு 90 என்ற குறியீட்டை தாண்டியது. LED டிவியில் உள்நாட்டு மதிப்பு கூட்டல் சுமார் 30% மட்டுமே, மேலும் திறந்த செல், குறைக்கடத்தி சிப்கள் மற்றும் மதர்போர்டு போன்ற முக்கிய கூறுகள் இறக்குமதி செய்யப்படுவதால் ரூபாய் வீழ்ச்சி தொழில்துறையை ஒரு ஆபத்தான நிலையில் வைத்துள்ளது. மேலும் இது மெமரி சிப் நெருக்கடியுடன் இணைந்துள்ளது, அங்கு AI சேவையகங்களுக்கான HBM (HBM)க்கான பாரிய தேவையால் கடுமையான உலகளாவிய பற்றாக்குறை ஏற்படுகிறது, இதனால் DRAM, DRAM, flash விலைகள் அதிகரிக்கின்றன. சிப் தயாரிப்பாளர்கள் அதிக லாபம் தரும் AI சிப்களில் கவனம் செலுத்துகின்றனர், இது டிவிகள் போன்ற பாரம்பரிய சாதனங்களுக்கான விநியோகத்தை இறுக்குகிறது. மெமரி சிப் பற்றாக்குறை மற்றும் ரூபாய் மதிப்பு சரிவு காரணமாக LED TV பெட்டிகளின் விலைகள் 3% அதிகரிக்கும் என்று ஹையர் அப்ளையன்சஸ் இந்தியாவின் தலைவர் என்.எஸ். சதீஷ் தெரிவித்துள்ளார்.